திராவிடர் கழக இளைஞரணி மாணவரணி சார்பாக 3.9.2024 பிற்பகல் 4 மணி அளவில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் ஒன்றிய அரசு தேசிய கல்விக் கொள்கையை திணிப்பதையும் தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதி தர மறுப்பதையும் கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் சோ. சுரேஷ் தலைமை தாங்கினார். மாநில மாணவர் கழக துணைச் செயலாளர் we. Thangamani வரவேற்புரையாற்றினார். மகளிர் பாசறை மாநில செயலாளர் ப. மணியம்மை, செயலவைத் தலைவர் ஆ. வீரமர்த்தினி, பொருளாளர் we. Kumaresan, கழக பரப்புரை செயலாளர் ஆ. அருள்மொழி ஆகியோர் கண்டன உரை ஆற்றினர். இறுதியாக கழக துணைத் தலைவர் கவிஞர் கலி. பூங்குன்றன் அவர்கள் கண்டித்து கண்டன உரை ஆற்றினார். கண்டன முழக்கங்களுக்கு பின் தென்சென்னை மாவட்ட இளைஞரணி செயலாளர் நா. மணிதுரை அவர்கள் நன்றி கூறினார்கள். இதை போன்று தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை மண்டலத்தில் 4 இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
நிதியை தடுத்து அடாவடியா? மிரட்டலா மிரட்டலா? தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க தமிழ்நாட்டுக்கு மிரட்டலா? தேசிய கல்விக் கொள்கை என்னும் பெயரால் RSS கல்விக் கொள்கை என்ன சொல்லுது, என்ன சொல்லுது? சமஸ்கிருதத்துக்கு சிம்மாசனம், தமிழ் மொழிக்கு அலட்சியமா? சமூக நீதிக்கு சவக்குழியாம், சனாதனம் பற்றி பாடங்களாம், தனியார் மயம் தாராளமயம், கல்வி கூடமெல்லாம் காவிமயம், அரசு பள்ளிகளுக்கு மூடு விழா, நவோதயாக்களுக்கு திறப்பு விழா, வானியல் இருந்த பாடத்திலே ஜோதிடம் எல்லாம் இடம்பெறுமா? வேதம் மந்திரம் பாராயணம், மூட நம்பிக்கைகளுக்கு முடிசூட்டு. தேவையில்லை, தேவையில்லை, தேசிய கல்விக் கொள்கை தேவையில்லை. 21ஆம் நூற்றாண்டில் 20 நூற்றாண்டுகள் பின்னிழுப்பா? கொண்டு வா, கொண்டு வா, கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வா. தேசிய கல்விக் கொள்கையை திணிப்பதா? தமிழ்நாட்டுக்கு நிதி தர மறுப்பதா? நிதி தர மறுக்கும் ஒன்றிய அரசுக்கு வரியை கேட்க உரிமை உண்டா? நிதி தர மறுக்கும் ஒன்றிய அரசுக்கு வரியை கேட்க உரிமை உண்டா? விடமாட்டோம், விடமாட்டோம். தமிழ்நாட்டு மாணவர் உரிமைகள் பறிபோக விடமாட்டோம். போராடுவோம், வெற்றி பெறுவோம். வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.